வணக்கம். இப்போ இதுதான் நம்முடைய சமையல் கட்டு. ஆடி அமாவாசைக்காக சமைக்கிறாங்க. இப்போ என்ன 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 கேட்டு கூட்டு வைக்க போகிறீங்க?
எண்ணெய் ஊற்றியாச்சு. முட்டைக்கோஸ்.
டொக்கோஸ். ஓகே.
கடுகு போட்டு
கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ம் ம்
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. வெங்காயம் போட்டாச்சு. பச்சை மிளகா போட்டுருங்க.
ம்
அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் போடுங்க.
ம்
இது நல்லா வதக்கணும்.
ம்
எண்ணெய் பத்தாட்டா எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிடுச்சா?
ம்.
முட்டைக்கோஸை போட்டுருங்க. ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க.
இல்லை, என்னென்ன கலந்துருக்கு? முட்டைக்கோசு, பீன்ஸ் போட்டிருக்கா, கேரட் கொஞ்சம்,
முட்டைக்கோஸ் மட்டும், முட்டைக்கோசு பீன்ஸ் கேரட் இறக்க போய் போடணும். கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க.
பாசி பருப்பு. ஓகே, ஊற வச்ச பாசி பருப்பு.
ஊற வச்ச பாசி
சூப்பர் சூப்பர்.
லேசாக ஒரு கிண்டி கிண்டி
ம்
கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
ம்
இங்கிட்டு கடலப்பருப்பு போட்டு,
இது கடலைப்பருப்புக்காக வேக வச்சுருக்கீங்க.
கடலப்பருப்பு வாழைக்காய் வேக கடலப்பருப்பு வாழைக்காய் வேக வச்சேன்.
ம். இது பாசிப்பருப்பு முட்டைக்கோசு சிறுசாக கீறி சீவிய கொஞ்சோண்டு கேரட்டு.
அதில் கொஞ்சம் சீரக பொடி போடுங்க. கடலப்பருப்பு பொடி.
இது கடலைப்பருப்பு கூட்டுக்கு சீரகப்பொடி போட்டு வேக வைக்கிறாங்க.
ஆமாம், மஞ்சள் பொடி கொஞ்சம்.
கடலைப்பருப்பும் வாழைக்காயும் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்காங்க இல்லையா?
இது வெந்துருச்சா? நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
ஓகே, இதுதான் வாழைக்காய் கடலைப்பருப்பு போட்டா அது ரெடி ஆகிட்டு.
ம் ரெடி ஆகி
சூப்பர்.
தேங்காய் சீரகம் ஊற்றிடணும்.
வெங்காயம் சீரகம்
சீரகம் மிளகு
மிக்சியில் அடித்து வாழைக்காய் கடலைப்பருப்பு வேக வச்சதில் ஊற்றியாச்சு.
மிக்சியில் அடித்து
வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு ஏற்கனவே அது மஞ்சள் பொடி போட்டு வாழைக்காயும் கடலைப்பருப்பும் வேக வச்சுருக்கு. அதில் தேங்காய், மிளகு, சீரகம்
அரைச்சி ஊற்றிடணும்.
ஒரு மூணு மிளகு, கொஞ்சம் போல் ஒரு அரை தேக்கரண்டி சீரகம், தேங்காய் சில்லு ஒரு மூணு அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ வாழைக்காய் கடலைப்பருப்பு இது வேணால் தாளிச்சுக்க வேண்டியதான். அப்புறம் ஆ அப்படிதானே?
அதை இறக்கி தாளிச்சிடணும்.
ஓகே ஓகே. இது வந்து முட்டைக்கோஸ்,
இது வேணும் மஞ்சள் பொடி கொஞ்சம் போடணும்.
முட்டைக்கோஸ் ஊற வச்ச பாசிப்பருப்பு,
பீன்ஸு, முட்டைக்கோஸ், பாசிப்பருப்பு.
பீன்ஸு, கொஞ்சோண்டு கேரட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு எண்ணெய் விட்டு வதக்கி முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி. கருவேப்பிலை கடுகு போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதான் முட்டைக்கோஸ் கூட்டு. சூப்பர். இது வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு வேக வச்சுருக்காங்க. கிச்சனை பொறுத்தளவில் இந்த ஸ்டிக் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காஞ்சி பெரியவர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிச்சனில் எப்போதுமே இந்த ஸ்டிக் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் கிச்சன் அப்படிங்கிறது. அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்டிக் இருக்கணும் அப்படிங்கிறது எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயம் கூட. நம்ம நிறைய சொல்லுவோம், கிச்சனை பொறுத்தளவில் சமைக்கிற இடம், சாப்பாடு உணவு சாப்பிடக்கூடிய இடம், சமைக்கிறவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சமைக்கணும்.
ஏதாவது வருத்தத்தோடையோ மனசில் ஏதாவது வேதனையோடவோ சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சமைக்கும்போது என்ன எண்ணங்களோடு சமைக்கிறாங்களோ அந்த எண்ண அலைகள் அதில் இருக்கும். அந்த சாப்பாடை சாப்பிடும்போது சாப்பிடக்கூடியவர்களுக்கு அந்த ஏதாவது ஒரு சோர்வையோ இதை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறத தான் சமைக்கும்போது சந்தோஷமாக, ஹாப்பியாக, மகிழ்ச்சியாக சமைக்கணும், இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே சமைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த கிச்சனில் பாருங்கள், இந்த ஸ்டிக்கை வரைஞ்சிட்டோம்னா நம்ம சமைக்கும்போது கிழக்கு மாமா தானே நின்று சமைக்கிறோம். அப்போ எப்போவுமே அந்த இறைவனை பார்த்து கொண்டு சமைக்கிற மாதிரி, அந்த மகாலட்சுமியுடைய அருளுடைய சமைக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் நமக்கு வந்துருக்கும். எப்போதுமே கிச்சன் எடுத்துக்கிட்டால் பாத்திரங்கள் நிறைய நம்ம வந்து வச்சுருப்போம். அதில் நமக்கு வேண்டிய பொருட்கள்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுவோம். ஸ்டோர் பண்ணுறது தானே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலை, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கோம். நமக்கு தேவையான மருத்துவ குணம் உள்ள அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது. பாருங்கள், இது உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து உப்பு, தூள் உப்பு, இது கல் உப்பு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு சாடி வச்சு நம்ம எல்லா பொருட்களுமே இங்கே வச்சுருப்போம். அப்போ கிச்சனுக்குன்னு ஒரு பெரிய மகத்துவம் இருக்குது. காஞ்சி பெரியவா சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல கோலம் போடணும். நைட்டில் நம்ம வந்து கிச்சனை எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனை சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிடணும். சிங்கில் எந்த பாத்திரமும் போடக்கூடாது, எல்லா பாத்திரமும் விளக்கிடணும். சுத்தமாக வச்சுட்டு அந்த இடத்துல அந்த அடுப்புக்கு முன்னாடி அடுப்பு மேலே கோலம் போடணும். கோலம் போட்டு வச்சுட்டு போய் தூங்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா, இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். இரவு நேரத்துல தான் மகாலட்சுமி இங்கே பரிபூர்ணமாக வாசம் செய்கிறா. அதனால இரவு நேரத்தில் இந்த சமையல் அறையில சுத்தமாக வச்சுட்டு போகிறது. எதுவுமே இப்படி நீங்கள் வந்து ஒரு பழைய சாதம்னா தண்ணி விட்டு அதை பக்குவமாக மூடி வைக்கணும். எல்லா பொருட்களையும் சுட வச்சு எந்த பொருளும் கெட்டு போகாமல் வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறம் நைட்டில் தூங்கும்போது கிச்சனை க்ளீனாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு அங்கே கோலம் போடணும். அடிக்கடி இந்த ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா இது இது நமக்கு நம்ம கிழக்குமாமா இருந்து சமைக்கிறோம். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி அடுப்புக்கு முன்னாடி இந்த ஸ்டிக் இருக்கணும். அப்போ இதை பார்க்கிற போதெல்லாம் இறைவனுடைய திருநாமத்தை நினச்சிட்டு நம்ம சமைக்கிற போது சாப்பிட்றவங்களுக்கும் சரி, இந்த சமைக்கிறவங்களுக்கும் சரி, மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கிச்சனை பற்றி ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பதிவு பண்ணுறோம். சமைக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. சமைக்கும்போது நாம் எப்படி சமைக்கிறோம், மகிழ்ச்சியாக சமைக்கிறோமா அப்படிங்கிறதான் முக்கியம். நீங்கள் சமைக்கிற இடத்துக்கு போயிட்டோம், அது பெண்களை தான், நம்ம பெண்கள் தான் சமைக்கிறாங்க. அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் நம்ம சமைக்கிறாங்க. அவங்க சமையல் செய்கிற போது ஃப்ரீயாக ஒரு நல்ல மைண்டோட குளிச்சுட்டு சந்தோஷமாக சமைக்கிற போது அந்த சமையல் ரொம்ப ருசியாகவும் அருமையாகவும் இருக்கும். அந்த சமையல் வந்து நம்ம மட்டும் சாப்பிடல, நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்க, விருந்தாளிங்க, நண்பர்கள் மற்றும் மற்றவங்களுக்கு தானமும் செய்கிறோம் இல்லையா? இந்த இதில் எங்கள் வீட்டில் பாருங்கள், இந்த ஸ்டிக்கில் இப்போ கிழக்கு முகமாக நின்று சமைக்கிறோம். இப்போ என்னோடய மனைவி பாருங்கள், இங்கே ஸ்டிக் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், எல்லா பகுதியிலையுமே இது இருக்கும். இது அப்பப்போ விசேஷ நாட்களில் அவங்க சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிக் போட்டு சந்தனம் மஞ்சளில் போட்டு குங்குமம் வச்சுருப்பாங்க. இது பார்க்குறதுக்கே ஒரு நல்ல லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அஞ்சாரத்தட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் எல்லா சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம் எல்லாமே இருக்கும் இல்லையா?
அதை பார்த்தா அந்த லட்சம் அசிங்கமாக இருக்காது.
இரு இருக்கு இல்லையா? அதை நம்ம பார்க்குற போது இந்த இந்த அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மரப்பெட்டியில் வச்சுருப்பாங்க. இப்போ அஞ்சாரத்தட்டுங்கிறது இந்த மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா? இதில் எல்லாமே போட்டு வச்சுக்கிறோம். இதுக்கு கீழே நூற்றி ஒரு ரூபாயும் வச்சுக்குவோம். இப்போ இது ஏன் அப்படின்னா, நிறைய நேரங்களில் இந்த இடத்துல தெய்வம் குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி பானைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வைக்கிறது, காசு வைக்கிறது, இந்த விஷயத்துலேயே இப்போ ரொம்ப ரொம்ப பேர் அதில் கடுமையாக இருக்காங்க. பணம் காசு வைக்கிறது, அந்த அரிசி பானைக்குள்ள வச்சு எடுக்கிறது அப்படின்னு. அரிசி பானைக்குள்ள உலக்கு அளக்கக்கூடிய பொருள் சொல்லுவோம் இல்லையா? கால்படி, அரைப்படி, அது ஒரு படி, அந்த மாதிரிலாம் ஒரு இது வச்சுருப்பாங்க. அந்த நிலைப்பாடுகள்லாம் இருக்கும் சமையல் அறையை பொறுத்தளவில். அன்னபூரணி அப்படிங்கிறத, ஏன்னா அன்னத்துக்கு எந்த குறைபாடும் வரக்கூடாதுங்கிறத இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூரணி சிலையை வாங்கி இப்போ அந்த அரிசி பானைகளை வைக்கிறாங்க. அந்த பழக்கமும் வந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் சரி, சமையல் செய்யக்கூடிய இடத்த பக்குவமாக பார்த்துக்கணும். நிச்சயமாக அது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.